நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. விளக்கம்: பெற்ற பிள்ளைகளின் உடலை தழுவுவது உடலுக்கு இன்பம். அவர்களின் பேச்சை கேட்பது காதிற்கு இன்பம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாலியல் புகார்கள் மீது நடவடிக்கை இல்லை. பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தடியடி நடத்திய போலீசார். நள்ளிரவில் பரபரப்பு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பங்களை சந்தித்த ஆட்சியர், எம்எல்ஏ விரைவில் மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி. கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 6 பேர் கைது. 10 கிலோ கஞ்சா பறிமுதல். இனி விரிவான செய்திகள். புதுவை காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகளின் பாலியல் குற்றச்சாட்டுகளை பல்கலைக்கழக நிர்வாகம் மூடி மறைப்பதாக குற்றம் சாட்டியும், பாலியல் புகாருக்கு உள்ளான பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகள் மீது நள்ளிரவில் போலீசார் தடியடி நடத்தி கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் ஏராளமான முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவிகள் பயின்று வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு மாணவி அழுதபடியே பேசும் ஆடியோ இணையதளத்தில் வைரலானது. அதில் துறை சார்ந்த பேராசிரியர் ஒருவர் அடிக்கடி ஆபாசமாக பேசுவதாகவும் வாட்ஸ்அப் மூலம் ஆபாச படங்களை அனுப்ப சொல்வதாகவும் நிர்வாண புகைப்படங்களை அனுப்பாவிட்டால் இன்டர்னல் மதிப்பெண்களை வழங்க மாட்டேன் என மிரட்டுவதாகவும் வேதனை தெரிவித்திருந்தார். மேலும் பெற்றோருக்கு தெரிந்தால் படிப்பை நிறுத்தி விடுவார்கள் என்ற அச்சத்தில் உள்ளதாகவும் கேரள மாணவிகளை குறிவைத்து தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாகவும் மாணவி அழுதபடியே பேசிய ஆடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இது தொடர்பாக காரைக்காலை சேர்ந்த முன்னாள் கல்வி அமைச்சர் கமலக்கண்ணன் ஆடியோ ஆதாரங்களுடன் சம்பந்தப்பட்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதிடம் புகார் மனு அளித்துள்ளார். இதேபோல காலாப்பட்டில் உள்ள பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியர் ஒருவர் ஆராய்ச்சி கல்வி பயிலும் மாணவி ஒருவரை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி கர்ப்பமாகி விட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இப்படி புதுவை பல்கலைக்கழகத்தில் அடுக்கடுக்கான பாலியல் குற்றச்சாட்டுகளால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகளின் பாலியல் குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்கும் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை கண்டித்தும் பல்கலைக்கழக காரைக்கால் வளாக தலைவர் மாதவையா மீதும் மேலும் பல பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டுள்ள பேராசிரியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும், பல்கலைக்கழக மானியக்குழு 2015 விதிகளின்படி பாலியல் புகார்களை விசாரிக்கும் கமிட்டியை அமைத்திட வேண்டும் என வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நேற்று மாலை பல்கலைக்கழக வளாகத்தில் கையில் கண்டன பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்று துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் மாணவர்களின் கோரிக்கை தொடர்பாக பல்கலைக்கழக நிர்வாகம் எழுத்துப்பூர்வமாக பதில் அளிக்காததால் மாணவர்களின் போராட்டம் நள்ளிரவு வரை நீடித்தது. இதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு காவல் நிலைய போலீசார் நள்ளிரவு 2 மணி அளவில் பல்கலைக்கழகத்திற்கு நுழைந்து மாணவர்கள் மீது தடியடி நடத்தி 6 மாணவிகள் உட்பட 24 மாணவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் பல்கலைக்கழக வளாகம் போர்க்களமானது. இதனால் புதுவை பல்கலைக்கழக வளாகத்தில் பதற்றமான சூழல் நிலவியது. இதனிடையே கைது செய்யப்பட்டுள்ள மாணவர்களை விடுவிக்க கோரியும் பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு எதிராக மாணவர்கள் இன்று இரண்டாவது நாளாக போராட்டத்தை தொடர்ந்து உள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 6 பேரை கைது செய்த போலீசார் 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காப்பக்காடு அருகே சிலர் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவதாக வந்த தகவலை அடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின்படி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா மேற்பார்வையில் கண்டாச்சிபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் மூர்த்தி, உதவி ஆய்வாளர்கள் காத்தமுத்து, தீனதயாளன் மற்றும் காவலர்கள் தலைமையில் போலீசார் மாற்று உடையில் அங்கு சென்றனர். அப்பொழுது விக்கி என்பவர் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த அங்கு 4 சக்கர வாகனத்தில் வந்து இறங்கிய நபர்கள் என மொத்தம் 6 பேரை கையும் களவுமாக பிடித்து கண்டாச்சிபுரம் காவல் நிலையம் அழைத்து சென்று சோதனை மேற்கொண்டதில் அவர்கள் செஞ்சி மழவந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த விக்கி என்கிற விக்னேஷ் என்பதும், அதே பகுதியைச் சேர்ந்த சனி மூலை தெருவில் வசிக்கும் குமார், விக்கிரவாண்டி டட்நகர் கிராமத்தை சேர்ந்த வில்லியம், கண்டாச்சிபுரம் தாலுகா ஆயந்தூர் அந்தோனியார் தெருவை சேர்ந்த பிளம்பிங், ஆயந்தூர் கிராமத்தை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் ஆயந்தூர் கிராமத்தில் வசிக்கும் மோகன்ராஜ் ஆகிய 6 நபர்கள் என தெரிய வந்தது. மேலும் அவர்களின் இருசக்கர வாகனம் மற்றும் கார் ஆகியவற்றை சோதனை மேற்கொண்டதில் அதில் சுமார் 1 கிலோ எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்கள், 75 போதை மாத்திரைகள் மற்றும் இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் ஆகியவை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆறுதல். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த சிவராமன் என்பவருக்கு சொந்தமான மீன்பிடி படகில் மீன்பிடிக்க சென்ற 17 மீனவர்களை நேற்று இலங்கை கடற்படை படகுடன் கைது செய்தது. இதனை அடுத்து மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுதலை செய்யவும் படகுகளை விடுவிக்கவும் அப்பகுதி மீனவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர்களை நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா மற்றும் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் தங்களது குடும்பத்தாரை விடுவித்து படகுகளை மீட்டு தரக்கோரி மீனவ பெண்கள் கண்ணீர் மல்க வலியுறுத்தினர். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தார்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சரிடம் பேசி மத்திய அரசை வலியுறுத்த உள்ளதாகவும், இது உள்நாட்டு பிரச்சினை இல்லை எனவும், இது இரு நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சினை என்பதால் முதலமைச்சர் மூலம் இரு நாட்டு அரசுகளும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்று தெரிவித்தார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி அரசு தேசிய மனநல திட்டம் சார்பில் உலக மனநல தின மாதத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு மனநல திட்டத்தின் சார்பாக மேட்டுப்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்து கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி வரை உலக மனநல விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் உதயசங்கர், மனநலத்துறை திட்ட அதிகாரி டாக்டர் பாலன், மனநல மருத்துவர்கள் டாக்டர் மதன் மற்றும் டாக்டர் அரவிந்த், டாக்டர் வித்யா கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். இந்த பேரணி கதிர்காமம் புதுச்சேரி வீதிகளில் உலக மனநல முழக்கங்கள் மற்றும் கையேடு பதாகைகளை ஏந்தி செவிலிய மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை தேசிய மனநல திட்ட அதிகாரி டாக்டர் பாலன், பொன்மணி ஸ்டீபன், மனநல மருத்துவர்கள் மதன், அரவிந்தன், வித்யா மற்றும் மனநல ஆலோசகர் ராஜா, பொன்னி, மனநல செவிலியர் பிரியதர்ஷினி பேரணியை நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். இதில் மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி, AGP செவிலியர் கல்லூரி, இந்திராணி செவிலியர் கல்லூரி, மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி, ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரி மற்றும் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் என 400க்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மணவெளி தொகுதி தவளக்குப்பம் நல்லவாடு சாலையில் அமைந்துள்ள பாலத்தின் கீழ் அடர்த்தியாக வளர்ந்து வரும் கருவேலம் முட்கள மரங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பில் நீர்ப்பாசனம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மணவெளி தொகுதி தவளக்குப்பம் நல்லவாடு சாலையில் அமைந்துள்ள பாலத்தின் கீழ் அடர்த்தியாக கருவேலம் முட்கள் மரங்கள் வளர்ந்துள்ளதால் சிறு குறு மீனவ பெருமக்களுக்கு தொழில் பாதிப்படைந்து வருகிறது. மேலும் சமூக சீர்கேடுகள் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். கருவேலம் முள் மரங்கள் வளர்ச்சியால் நீராதாரம் பாதிப்படையும். தாங்கள் உடனடியாக கருவேலம் முள் மரங்களை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் நாம் தமிழர் கட்சி மணவெளி தொகுதி சார்பாக கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. மணவெளி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் இளங்கோவன், கோகுல், பவி, பாலன், தமிழரசி பாலன், முகுந்தன், தனசேகரன், விண்ணரசன், டேனியல் மற்றும் கட்சி உறவுகளான ரமேஷ், காமராஜ், மணிபாரதி, வீராசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை தாக்கிய போலீசார்களை சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் MLA Saiji Saravanakumar கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள புதுச்சேரி மாநிலத்தில் 51 மொழி பேசக்கூடிய 198 நாடுகளை சேர்ந்த மக்கள் இங்கு வாழ்கிறார்கள். இங்கு பல சம்பவங்கள் நடந்து வருகிறது. அந்த வகையில் மத்திய பல்கலைக்கழக மாணவியிடம் அத்துமீறி நடந்து கொண்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவர்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். பாலியல் புகாரை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய துணைவேந்தர் நடவடிக்கை எடுக்காமல் போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது வன்மையாக தாக்கியது கண்டிக்கத்தக்கது. மாணவர்கள் போராட்டத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது அரசின் கடமை. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ஆகியோர் தலையிட்டு மாணவர்களை அழைத்து பேசி போராட்டத்திற்கு முடிவு காண வேண்டும் என வலியுறுத்திய சாய் சரவணகுமார், மாணவர்களை தாக்கிய போலீசார் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்து விசாரணை கமிஷன் அமைத்து மாணவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சாய் சரவணன் குறித்து முதலமைச்சர் தெரிவித்த பதில் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு எந்த பிரச்சினைக்குமே வாய் திறக்காத முதலமைச்சர் சாய் சரவணகுமார் பிரச்சினைக்கு வாய் திறந்து இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்த அவர், ஊசுடு தொகுதியில் முதலமைச்சர் தலைமையில் 28 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்றுள்ளது. மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் கொண்டு வரும் பொழுது அதை எதிர்த்தால் அந்த திட்டங்களை கைவிட்ட முதலமைச்சர் தான் நமது முதலமைச்சர். அவர் என்னை பற்றி பேசுவது மிகவும் சந்தோஷமாக உள்ளது என்று தெரிவித்தார். ஆதிதிராவிட நலத்துறையில் இயக்குநராக இருந்த இளங்கோவன் பணியில் இருந்து மாற்றப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது எதனால் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் முதன்முறையாக அறிவியல், பண்பாடு மற்றும் நெறிமுறை, செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை ஒரே மேடையில் இணைக்கும் ஆர்போட்டான் கேம்ஸ் 2025 நிகழ்ச்சி 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ இளைஞர்கள் பங்கேற்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ராணுவ வீரர் சங்கத்தின் நிர்வாகிகள் கூறும்பொழுது, ஆர்போட்டான் ஃபவுண்டேஷன் சார்பில் இந்திரா காந்தி உட்புற மற்றும் வெளிப்புற விளையாட்டு அரங்கில் நடைபெறவிருக்கும் ஆர்பட்டான் கேம்ஸ் 2025 நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் விழாவில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் 100க்கும் மேற்பட்ட கல்வி மற்றும் சமூக நிறுவனங்கள் பங்களிப்பு செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அறிவியல், பண்பாடு மற்றும் நெறிமுறை, செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை ஒரே மேடையில் இணைக்கும் உலகின் முதல் காக்னிட்டிவ் இன்டெலிஜென்ஸ் கார்னிவல் அரங்கேற உள்ளது. ஆர்போட்டான் கேம்ஸ் 2025 என்பது ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இது ஒரு சமூக இயக்கம். இதன் பிரதான நோக்கம் ஆய்வு கருப்பொருளுடன் தொடர்புடையது. இது இயற்கையையும் மனிதர்களையும் செயற்கை நுண்ணறிவையும் எவ்வாறு ஒரு கூட்டு நுண்ணறிவு அமைப்பில் சமநிலையில் இயக்குவது என்பதை வலியுறுத்தும் ஒரு புதிய தத்துவமாகும். புவிசார் அரசியல் சவால்களுக்கு தரவுகளை சேகரித்து தீர்வு காணும் ஒரு முன்னோடி முறையை உருவாக்கி வருகிறது. இதன் மூலம் புதுமை மற்றும் நெறிமுறை இரண்டும் இணைந்து செயல்பட வேண்டியதின் அவசியத்தை மனிதம் உணர்த்துகிறது. ஆர்பிட்டான் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு ராஜ்குமார் வீரமணி மற்றும் இணை நிறுவனர் வீரமணி இவர்களது தந்தையுமான முப்படை பிரிவின் முன்னாள் வீரர் வீரமணி அவர்களின் தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றிலிருந்து ஊக்கமடைந்து இவர்கள் இருவரும் இந்திய இளைஞர்களை நெறிமுறை, செயற்கை நுண்ணறிவு, மனித ஒற்றுமை மற்றும் சுற்றுச்சூழல் பொறுப்பு ஆகியவற்றை விழிப்புணர்வுடன் ஒன்றிணைக்க செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிகழ்ச்சி புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலச்சங்கத்தின் முழு ஒத்துழைப்புடன் நடைபெற்றது.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
Puducherry square cancer ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் நடைபெற்ற புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் பிங்க் நிற ஆடைகள் அணிந்து மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். புதுச்சேரி ஸ்கொயர் கேன்சர் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் கேன்சர் நோய் குறித்து விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே தொடங்கிய நடைப்பயணத்தை போக்குவரத்து காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடியசைத்து நடைப்பயணத்தை தொடங்கி வைத்தார். இந்த நடைப்பயணமானது கடற்கரை சாலை, சுப்பையா சாலை மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக கம்பன் கலையரங்கை அடைந்தது. இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்ட செவிலியர் மாணவ மாணவிகள் பிங்க் நிறத்தில் தொப்பி மற்றும் டி-ஷர்ட் அணிந்து விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தியவாறு சென்றனர். இதில் 200க்கும் மேற்பட்ட செவிலியர் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பிறந்தநாளை ஒட்டி 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சித் தலைவருமான அன்பழகன் பிறந்தநாளை அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உப்பளம் தொகுதி கோலாஸ் நகர் வார்டு துணை செயலாளர் அருண் செல்வம் ஏற்பாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் PN Selvam, Praveen, Abdul, Agi, Vimal, Rajan, Edison மற்றும் அருண், நண்பர்கள், தம்பிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கடலூரில் உங்களுடன் stalin சிறப்பு முகாம், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா ஆய்வு. Tamilnadu முழுவதும் உங்களுடன் stalin திட்டத்திற்கான சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கடலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கடலூர் ஓட்டி பகுதிக்கு உட்பட்ட வார்டுகளில் உங்களுடன் stalin சிறப்பு முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் மாமன்ற உறுப்பினர் KGST Sarath தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை, முதல்வர் காப்பீடு திட்டம், பட்டா மாற்றம், ரேஷன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். முகாமில் கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, ஆணையாளர் முஜிபுர் ரஹ்மான், துணை மேயர் தாமரை செல்வன் ஆகியோர் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்து அலுவலர்களிடம் கேட்டறிந்தனர். முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் மனுக்களை வழங்கினர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
பாலியல் புகார்கள் மீது நடவடிக்கை இல்லை. பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தடியடி நடத்திய போலீசார், நள்ளிரவில் பரபரப்பு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பங்களை சந்தித்த ஆட்சியர், எம்எல்ஏ விரைவில் மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி. கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 6 பேர் கைது, 10 கிலோ கஞ்சா பறிமுதல். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.